வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி 3 ஆண்டுகள் நிறைவு பெற்று 4வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிற இந்த வேளையிலே இந்த அரசை வழிநடத்துகிற மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்த விரும்புகிறோம். மக்களுக்கு பயனுள்ள 520 வாக்குறுதிகள் என்று நீங்கள் தம்பட்டம் அடித்த அந்த வாக்குறுதிகளை முழுமையாக எப்பொழுது நிறைவேற்றப் போகிறீர்கள்? குறிப்பாக மாணவர்களுக்கு கல்விக் கடன் ரத்து என்கிற அந்த திட்டத்தை எப்போது நாம் நிறைவேற்றுகிற காலம் கனியும் என்று மாணவர்கள் காத்திருக்கிறார்கள். அதே போல மின்சார கட்டணத்தை இன்றைக்கு விண்ணை முட்டுகிற அளவிலே நீங்கள் உயர்த்தியிருக்கிறீர்கள். அதிலிருந்து மக்களுக்கு இன்றைக்கு நீங்கள் சொன்ன அந்த வாக்குறுதியிலே நாங்கள் மின்சார கட்டணத்தை ஏற்ற மாட்டோம் என்று சொன்னீர்கள், ஆனால் ஏற்றிவிட்டீர்கள். அதே போல மாதம் ஒரு முறை மின் கணக்கீட்டு பணிகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று சொன்னீர்கள், ஆனால் அதை செய்யவில்லை. எதை செய்வோம் என்று சொன்னீர்களோ அதை செய்யவில்லை. எதை செய்ய மாட்டோம் என்று சொன்னீர்களோ அதை செய்கிறீர்கள். அப்படியானால் நீங்கள் ஆளுகிற கட்சியாக திமுக இருக்கிற போது ஒரு கொள்கையும், எதிர்கட்சியாக இருக்கிற போது திமுக ஒரு கொள்கையும், மக்களை ஏமாற்றுகிற வாக்கு வங்கிக்காக ஏமாற்றுகிற வாக்குறுதிகளை நீங்கள் கொடுப்பது என்பது இது மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கு ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர் ஆசையை தூண்ட வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் மக்களுக்கு ஒரு பேராசையை நீங்கள் தன்னிச்சையாக வருகிறது என்று சொல்லி அதை செயற்கையாக உருவாக்கி மக்களுடைய பேராசையை செயற்கையாக நீங்கள் தூண்டிவிட்டு அதிலே வாக்கு வங்கிக்கு குளிர்காய்கிற நினைக்கிற உங்கள் அரசியல் இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஆகவே இது கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்கிறீர்களோ இல்லையோ, மக்கள் இன்றைக்கு கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால் நீங்கள் நிறைவேற்ற இல்லாத நிலையினால் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள், கோபம் அடைந்திருக்கிறார்கள். ஆகவே எப்போது நீங்கள் கல்விக் கடனை ரத்து செய்ய முன்வருவீர்கள்? மாணவர்கள் அதற்கான காலம் கனியுமா என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதே போல பொதுமக்களுக்கு இன்றைக்கு நீங்கள் மாதம் ஒரு முறை மின் கணக்கீட்டு பணியும், அதே போல அந்த மீட்டர்கள் இன்றைக்கு ரிப்பேர் ஆகிவிட்டது என்று சொன்னால், பழுதடைந்து விட்டது என்று சொன்னால் எப்படி நீங்கள் கணக்கீடு எடுப்பீர்கள்? ஆகவே இன்னைக்கு எண்ணிலடங்காத மின் மீட்டர்கள் பழுதடைந்து இருப்பதை அதை சீர்படுத்தி கொடுப்பதற்கு கூட இந்த அரசு கவனம் செலுத்தவில்லை, அக்கறை செலுத்தவில்லை என்பதை இன்றைக்கு பொதுமக்கள் மிகப்பெரிய கவலையில் இருக்கிறார்கள். மக்கள் கவலை பற்றி உங்கள் கவலை இல்லை. ஏனென்றால் நீட் தேர்வு ரத்து ரகசியம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி சொன்னவர் லண்டனில் இருக்கிறார். ஆனால் அவர்கள் இங்கே நீட் தேர்வை எழுதி கொண்டிருக்கிறார். 1.5 லட்சம் மாணவர்கள் இன்றைக்கு நீட் தேர்வை எழுதி கொண்டிருக்கிறார். சொன்னவர் நீட் தேர்வை பற்றி கவலைப்படாமல், ரகசியத்தை பற்றி கவலைப்படாமல் அவர் கடல் கடந்து லண்டனிலே சென்று அங்கே தன்னுடைய சுற்றுலா முகாமை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் உயிரை பணைய வைத்து இங்கே மாணவ செல்வங்கள் இங்கே தேர்வை எழுதுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இதிலே அவர் இளைஞர் மேம்பாட்டு துறையினுடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர். ஆக இளைஞர் மேம்பாட்டுக்கு பாடுபட வேண்டியவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாகவே இருக்கிறார் என்பதுதான் மக்கள் இன்றைக்கு பேசிக்கொள்வது. லண்டனில் இருக்கிற அவர் காதுகளுக்கு எட்டுமா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆகவே லண்டன் செல்வது தவறில்லை. இவர் இன்றைக்கு மக்களுக்கு இது தேர்தல் காலம், மாணவ மாணவிகளுடைய எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை அமைக்கின்ற இந்த காலம். இந்த காலத்திலே அவர்களுக்கு ஒரு உரிய வழிகாட்டுதலை வழங்க வேண்டியது அரசினுடைய கடமை, அமைச்சருடைய கடமை. அதிலிருந்து இன்றைக்கு தவறி நீங்கள் லண்டன் சுற்றுலா சென்றிருப்பது இன்றைக்கு மக்களிடத்திலே மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. தலைவன் இவனில் தொண்டர் அவதி என்ற அடிப்படையில் இன்றைக்கு தொண்டர்களும் இங்கே சுற்றுலா மேம்பாட்டு கழகமாக திமுக மாறியிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சுற்றுலா மேம்பாட்டு கழகம் என்ற நிலையிலே தான் திமுகவினுடைய நிலை இருப்பதாக பார்க்கிறோம். ஆகவே செயலிழந்து இருக்கிற இந்த நிலை மாற வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்து இங்கே தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள் என்று நம்புவோம். ஆகவே எப்போது திமுக அரசு இந்த மாணவ சமுதாயத்தின் வாழ்வில் ஒளியேற்றுகின்ற இந்த கல்விக்கடன் ரத்து திட்டத்தை செயல்படுத்த முன்வருமா என்று கேட்டு, மாதம் ஒருமுறை மின் கணக்கீட்டு பணிகளை நீங்கள் எடுப்பதற்கு முன் வருவீர்களா என்று கேட்டு, பழுதடைந்த மின் மீட்டர்களை சரி செய்வதற்கு இந்த அரசு முன் வருமா என்று கேட்டு, அவர்கள் முன்வரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக காலம் கனியும். புரட்சித் தலைவர் எடப்பாடியுடைய தலைமையிலே அம்மாவினுடைய புனித அரசு அமையும். அப்போது இந்த மக்களுடைய கவலைகள் கண்ணீர் துடைக்கப்படும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.